வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கதை கேட்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒருவர் எதற்கெடுத்தாலும் மனைவியோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாராம். ஒரு நாள் ஆஃபீஸ் போய் வேலை செய்து பார், அப்போ தான் உனக்கு சம்பாதிப்பது எவ்வளவு கஷ்டம்னு புரியும் அப்படின்னு அடிக்கடி மனைவி கிட்ட சவால் விடுவாராம். அப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் பொறுமை இழந்த அந்த மனைவி, நீங்கள் வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கோங்க, காலையில் ஏஞ்சி குளிப்பாட்டி சாப்பிட வச்சு வீட்டுக்கு பாடங்கள் சொல்லிக் கொடுப்பது, சீருடை அணிவித்து பள்ளிக்கு அனுப்புவது, அதோடு சமைப்பது, துவைப்பது எல்லாத்தையும் செஞ்சு தான் பாருங்களேன் அப்படின்னு எதிர் சவால் விட்டாலாம் அந்த மனைவி. கணவனும் அதை ஏற்றுக்கொண்டு, உன் சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ ஆஃபீஸ்க்கு போய் வேலையை பாரு, நான் வீட்டில் இருந்து நீ சொன்ன வேலையை எல்லாத்தையுமே பார்க்குறேன் அப்படின்னு சவாலை ஏற்றுக்கொண்டாங்களாம் ரெண்டு பேருமே. இனி நடக்கப் போவதுதான் கதை. மறுநாள் கணவர் வீட்டில் இருக்க மனைவி ஆஃபீஸ் புறப்பட்டாள். ஆஃபீஸ் ஒரே குப்பையாக கிடந்தது. முதலாளியின் மனைவி அப்படிங்கிறத மனதில் கொள்ளாமல் கூட்டி பெருக்கி சுத்தம் செய்தாள் மனைவி. வருகை பதிவேட்டை சரிபார்த்து தாமதமாய் வருபவர்களை கண்டிக்கவும் செய்தாள். கணக்கு வழக்குகளை பார்த்தால் மாலை ஐந்து மணியானதும் வீட்டுக்கு புறப்பட நினைத்த போது ஒரு அலுவலரின் மகள் திருமண வரவேற்பு குறித்து உதவியாளர் சொல்ல பரிசு பொருள் வாங்கி கொண்டு கல்யாண மண்டபத்திற்கு சென்றாள் மனைவி. கணவர் வராததற்கு பொய்யான காரணம் ஒன்றை சொல்லிவிட்டு மணமக்களின் கட்டாயத்தால் சாப்பிடவும் சென்றாள் மனைவி. பந்தியில் உட்கார்ந்தவளுக்கு சிந்தனையெல்லாம் வீட்டை பற்றியே இருந்தது. இலையில் வைத்த ஜாங்கிரி மூத்தவனுக்கு பிடிக்கும் என்று கைப்பையில் எடுத்து வைத்தாள் மனைவி. முறுக்கு கணவனுக்கு பிடிக்குமே என்று அதையும் கைப்பைக்குள் வைத்து கொண்டாள் மனைவி. அவள் சாப்பிட்டதை விட பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் பிடிக்கும் என்று பைக்குள் வைத்ததே அதிகமாக இருந்தது. ஒரு வழியாக வீடும் வந்து இறங்கினாள் மனைவி. அப்பொழுதுதான் நடந்தது சம்பவம். கணவன் கையில் குச்சியோடு கோபத்தோடு அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்ததை பார்த்தாள் மனைவி. அதிர்ச்சியுற்று கணவனிடம் சென்று, என்ன நடந்தது, ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் மனைவி. இவளை பார்த்ததுதான் தாமதம். பிள்ளையா பெத்து வச்சிருக்க, எல்லாம் கியா முயா என்று கத்திக்கிட்டே இருக்குதுங்க. அத்தனையும் குரங்குகள், சொல்றதை கேட்கவே மாட்டேன் என்கிறது. படினா படிக்க மாட்டேங்குது, சாப்பிடுனா சாப்பிட மாட்டேங்குது. அத்தனை பேரையும் அடித்து அந்த ரூமில் படுக்க வச்சிருக்கேன், பாசம் காட்டுறேன்னு பிள்ளைகளை கெடுத்து வச்சிருக்கிறியே அப்படின்னு கணவர் பாய ஆரம்பித்தார் கோபமாக.
அவளோ ஐயையோ பிள்ளைகளை அடித்தீர்களா என்றவாறே உள்ளே ஓடி கதவை திறந்து பார்த்தாள். உள்ளே ஒரே அழுகையும் பொறுமலுமாக பிள்ளைகள் இருந்தது. விளக்கை போட்டவள் அதிர்ச்சியுடன், ஏங்க இவனையே அடிச்சு படுக்க வச்சீங்க என்று கேள்வி கேட்டாள் மனைவி. இவன் எதிர் வீட்டு பையனாச்சே என்று அலற, ஓஹோ அதான் ஓட பார்த்தானா அவன் என்று கணவன் திகைக்க, நீங்கள் ஒரு நாள் வீட்டில் இருந்தீர்கள், யார் நம் பிள்ளை யார் பக்கத்து வீட்டு பிள்ளை என்று கூட தெரியாமல் பக்கத்து வீட்டு பிள்ளையையும் அடித்து படுக்க வைத்திருக்கிறீர்களே, இதுதான் நீங்கள் குடும்பம் நடத்துவதா என்று கோபமாக கேட்டாள் மனைவி. இப்படித்தான் இன்றைய வாழ்க்கை முறை இருக்கிறது. ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் கணவன் மீது மனைவியோ மனைவி மீது கணவனோ ஆதிக்கம் செலுத்தாமல் அன்பால் சாதிக்கும் மனநிலையை கொண்டிருந்தால்தான் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ முடியும் சந்தோஷமாக. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போஸ்ட் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.